சூரியன் கிழக்கில் உதிக்கிறாரா? அவருடைய பயணத்தை பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் டிசைட் பண்ணலாம். சூரியன் தன்னுடைய பயணத்தை கிழக்கில் ஆரம்பித்து வடகிழக்கு தென்கிழக்குன்னு போயிட்டு மறுபடியும் கிழக்கு வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகுது. அவர் கிழக்கில் ஆரம்பிக்கிற நாள் தான் சித்திரை ஒன்று, அதான் தமிழ் புத்தாண்டு. அதுக்கப்புறம் வடகிழக்கு புள்ளி, அது ஆடி பிறப்பு. மறுபடியும் கிழக்கு நோக்கி வருவது ஐப்பசி. மறுபடியும் சரியாக தென்கிழக்கு தை ஒன்று. இந்த மாதத்தில் தான் நம்ம pongal கொண்டாடுறோம். அப்போது சூரியன் சித்திரை ஒன்று அன்னைக்கு கிழக்கில் உதிக்கிறான். மற்ற நாட்களில் கிழக்கு திசையில் உதிக்கிறான் அப்படின்றது தான் சரியானது. சரி, நம்மெல்லாம் கிழக்கால நோக்கி தானே சூரியனை நமஸ்காரம் பண்ணுறோம். ஆனால் மாலையில் சாயந்தர வேளையில் மேற்கு பக்கம் உடம்பை காட்டிட்டு கிழக்கு பக்கம் முகத்தை வச்சுக்கிட்டு வணங்குறாங்க சூரியனை. எந்த ஊரில் தெரியுங்களா? லண்டன் கிட்ட இருக்கிற ஸ்டோன் வெஜ் அப்படின்ற ஊரில் தான். ஏன்னா பின்பக்கம் அவங்களுடைய உடம்பு சூரிய ஒளியில் படணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணுறாங்களாம்.